Okay, time start now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு தொழில் அதிபர் இளையா சார்பாக இடையமேலூர் பழனியாண்டி ஸ்ரீ PSM Sankaralingam அவரது மதையானை காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கண்டுப்பட்டி நெத்திக்கிணத்தின் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள ஆண்டிச்சி ஊரணி சூசையர் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஆரூர் வட்டகை நாடு பழனி ஆண்டவர் ஸ்ரீ PSM Sankaralingam அவரது மதையானை காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடங்கிய நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கடவுளை தொட்டு வணங்கி கலராடை உடலணிந்து கண்கள் சிவக்க கைகால் நரம்பு விடைக்க எட்டடி எட்டி வைத்து எட்டெட்டிக்கும் தன் புகழ் பரப்ப வான்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கண்டுப்பட்டி நெத்திக்கிணத்தின் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு வீரர் மாநில கௌரவ தலைவர் KTR பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை மற்றும் தங்க மாளிகையுடைய உரிமையாளர் திரு தங்கராஜ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் வீரத்தமிழர் வடமாடு மாநில கௌரவ தலைவர் KTR பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை மற்றும் தங்கமாளிகை கடையினுடைய உரிமையாளர் அன்பு அண்ணன் தங்கராஜ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. இந்த வடமஞ்சி சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ஐயப்பா நினைவு பாசறை அசுரன் குரூப்ஸ் ராஜா அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ஐயப்பா நினைவு பாசறை அசுரன் குரூப்ஸ் ராஜா அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆண்டிச்சூரணி சூசை அருள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. இந்த இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ஐயப்பா நினைவு பாசறை அசுரன் ராஜா அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு வாய்ந்த 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்ற மதுரை மாவட்டம் சூரன்குண்டு கல்லம்பட்டி வடமஞ்சி விரட்டுடைய விழா கமிட்டி திரு சித்தார்த் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். மாவட்டம் எஸ் கல்லம்பட்டி வடமஞ்சி விரட்டு விழா கமிட்டி சித்தார்த் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். அப்போ வாடிவாசல் வழி விடுங்க போதும். எஸ் கல்லம்பட்டி சித்தார்த் அவர்களை.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் கொத்தி கிழிக்க, தருவோர் நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க புகழ் நினைத்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு தொழிலதிபர் இளையா சார்பாக இளைய மேலூர் பழனியாண்டி ஸ்ரீ BSM ஏழுபிளக்ஸ் சங்கரலிங்கம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை கட்டாயம் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சிவகங்கை மதுரை மாவட்டம் எஸ் கல்லம்பட்டி அன்பு அண்ணன் சித்தார்த் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். மேலும் சீனியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில கௌரவ தலைவர் அன்பு அண்ணன் KTR பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை உரிமையாளர் தங்கராஜ் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். அள்ளி மலர் எடுத்து அசராமல் நான் தடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஒரு வீரம் தீராது என்பதற்கு இணங்க சிவகங்கனா எங்க அந்த NNK நாவினி நினைவாக நடத்தப்படுகிற வடமஞ்சி. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள ராணியூர் ஐயப்பன் ஐயனார் தர்மராஜ் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
அப்ப இந்த முன்னாடி இருக்கிற ஒட்டி வாங்கப்ப, முன்னாடி இருக்கிறவங்க ஒட்டி வந்து ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்காதீங்க, போங்கப்ப. ஸ்டேஜுக்கு முன்னாடி யாரும் நிக்காதீங்க, உட்காருங்க, கீழே உட்காருங்க. கமிட்டி மெம்பர்ஸ் வாங்கப்ப, கமிட்டி ஒரு 4 பேர் வாங்க. முன்னாடி எவ்வளவு பேர் இருக்கிறாங்க பாருங்க. கமிட்டி வாங்கப்ப, விழா கமிட்டி ஒரு 4 பேர் வாங்கப்ப. எவ்வளவு பேர் சொல்றா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மஞ்சிப்பட்டி ஸ்ரீதர் அவர்கள் கொடூர பாடி சார்பாக 101 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வஞ்சிப்பட்டி ஸ்ரீதர் அவர்கள் கொடூரம் காலை சார்பாக 101 சிறப்பு பரிசு. மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து மாட்டிற்கும் வேஷ்டி துண்டு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற VT star தென்றல் அவர்களுக்கும் அனைத்து மாட்டிற்கும் மாடு என்பது வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அருண்குமார் பூக்கடை தென்றல் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியின் அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை டி போர் டிஃபெண்டர் ஸ்ரீதர் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற டி போதூர் டிஃபெண்டர் ஸ்ரீதர் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராதிரிப்பட்டி KPR Kumar அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் கோவன்றம் நாடு ஸ்ரீ வேலங்குடி சாம்பிராணி வாசகர் துணையோடு ANA நண்பர்கள் வாடி வாசகர் நண்பர்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு வாய்ந்த 9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க 9 நபர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வானத்து வானவில்லை வடமாக விரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். கடைசி 10 நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தயவு செய்து முன்னாடி தயவு செய்து உட்காருங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு கட்டுப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, இளைய மேலூருக்கு பெருமை சேர்த்திடவா? மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையார் கோவில் தென்றல் நகர் மலைக்கண்ணன் சார்பாக 101 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு வாய்ந்த 9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு இளையமேலூர் பழனியாண்டி ஸ்ரீ PSM Sankaralingam அவரது மதையானை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை கட்டாயம் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
இந்த வடமஞ்சி வீரர் நிகழ்ச்சியினை அழைப்பதிலே ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை பிறந்தார் சீனர் டி புதர் டிஃபெண்டர் ஸ்ரீதர் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராதிரிப்பட்டி KPR Kumar அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் சி வேலமுடி சாம்பிராணி வாசகர் ஏ நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலுக்கு அமர்ந்திருக்கப்ப நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அப்ப சந்தி வீரன் குல வால்பிடி வீரன் திரு அசாருதீன் அவர்களை விழா மேடை நோக்கி அழைக்கப்படுகிறார்கள். சந்தி வீரன் குழு வால்பிடி வீரன் திரு அசாருதீன் அவர்களை விழா குழுவின் சார்பாக விழா மேடை நோக்கி அழைக்கப்படுகிறார்கள். வாங்கப்ப அசாருதீன் சந்தி வீரன் குழு
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க 9 நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை நகர் SK Dhanushya audio உரிமையாளர் மற்றும் காளையார் கோவில் நகர் IOP Bala சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் சமத்துவபுரம் காளிதாஸ் மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அதனை சிறப்பு பரிசுகளையும் விழாவில் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு வாய்ந்த 9 நண்பர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க 9 நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா,
அதை முத்தமிழ துடிக்கின்ற 9 கல்லூரி நண்பர்களா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு சிறப்பு. அப்ப சப்ஸ்டிட் தயவு செய்து கீழே உட்காருங்க. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் வீரத்தமிழர் வடமாடு மாநில கௌரவ தலைவர் KTR பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை மற்றும் தங்க மாளிகை உரிமையாளர் தங்கராஜ் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் மேலும் அனைத்து மாட்டிற்கும் வீரத்தமிழர் வடமாடு மாநில கௌரவ தலைவர் KTR Thangaraj சார்பாக அனைத்து மாட்டிற்கும் சேர்வதாக காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள கண்டுபட்டி மணிமுத்து அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று ஒரு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 5 நிமிடம். எங்கப்பா சீனியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா
சிறப்பு வாய்ந்த 9 நண்பர்களா?
யார் என்று பொறுத்திருந்து சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு சாரூர் தொழிலதிபர் இளையாசோர் உரிமையாளர் சார்பாக ஆரூர் வட்டகை நாடு இடையமேலூர் பழனியாண்டி ஸ்ரீ.
சீட்டியடிகள்
லாஸ்ட் ஃபார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வட்டம் போட்டு களத்தில் விட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கையிலும் உன்னை பின்தொடர,
பதித்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி திமிர் நான் தான் என்று அண்ணே தயவு செய்து மாட்டுகளை தப்பாதீங்க.
உன் திமிலுக்கு
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
லாஸ்ட் ஃபார் 3 நிமிஷம், கடைசி 3 நிமிடம். கடைசி 3 நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஓட்டினா இதனையா ஓட்டிங்க? சீக்கிரம் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. என்ன காலையா காலை ஏர்களாகிற பொறுத்திருந்து பார்ப்பார். கண்டு பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, ஆரூர் வட்டகை நாடு இளைய வேலூருக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலை, சிறப்பான காலையா? சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகம். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்று சிவகங்கை மாவட்டம் கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. இறுதி நேரத்தில் வெற்றி வாய்ப்பினை இழந்த சிவ.